சமுத்திரகனி சார் கை தட்டுற ஒரு டெம்ப்ளேட் போட்டுட்டு அனிஷா ஹஸ்பண்ட் ஃப்ரம் துபாய் அப்படின்னு ஒரு இது போட்டிருந்தாங்க. எப்படிதான் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அவ்வளோ அழகாக கனெக்ட் ஆயிருக்குது மக்கள் மத்தியில். And thank you so much for that. ரொம்ப ரொம்ப மனசு நிறைஞ்சு சொல்கிறேன், ரொம்ப நன்றி. மதன் பற்றி சொல்லணும்னா, மதன் வந்து லவ்வர், டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாத்துலேயுமே எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு பையன். கதை சொல்லும்போது இந்த படம் ஹிட் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆச்சு. நானும் அதை சௌந்தர்யா கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணோம். ரீச் பண்ணிட்டு இந்த படம் நடக்கும்போது அவன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நிறைய விஷயங்கள்ல ஸ்ட்ராங்காக இருந்தான். அந்த ஒரு கிளாரிட்டி அவன்கிட்ட ரொம்ப இருந்துச்சு. அதில் ரொம்ப பெரிய கிளாரிட்டி எதில் இருந்ததுன்னா அனஸ்வரா கிட்ட. அனஸ்வரா தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தான். சார் ரொம்ப சார் அப்படிங்கிற மாதிரி, அண்ணே அனஸ்வரா அண்ணே அப்படின்னு ஃபோன் எடுத்து டே தம்பி அப்படின்னு கேட்டா ஹலோன்னு கூட கேட்க மாட்டான். ஆனா அனஸ்வரா ஓகே சொல்லிட்டாங்களாண்ணா அப்படிமா. நீ தம்பி இருடா ஒரு நாள்ல சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் அனஸ்வரா மேல இருந்துட்டு இருந்தான். அப்ப எனக்கும் அக்காவுக்கும் யார் தம்பி இந்த அனஸ்வரா அப்படின்னு அவங்களும் கேட்டாங்க. அக்கா எனக்கும் தெரியலக்கா பார்ப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அனஸ்வரா வந்து எவ்வளோ பெரிய ஒரு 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 அசட் அப்படிங்கிறதும் தெரிய வந்துச்சு. Thank you Anaswara for being in our இது படம். அண்ட் அபி வந்து என்னோட ரொம்ப தம்பி அவன் எனக்கு. ஸோ ஆனந்தி சொன்ன மாதிரி ஆனந்தியே வந்து டவுட் பண்ணியிருக்காங்க, ஒருவேளை படம் நல்லா இருக்குன்னு ப்ரொமோட் தான் பண்ணீங்கன்னா அது கூட பரவாயில்ல ஆனந்தி. அபி என்ன கமலா சினிமாஸ் ஹவுஸ்ஃபுல் 9 மணி ஷோ ஃபோன் அடிக்கிறான், அண்ணே நீங்க ஏதாவது பண்ணீங்களா அண்ணே அப்படின்னா. டே தம்பி என்னடா என்ன எப்படி நினைச்சிட்டே நீ, அதுவே ஃபுல்லாகுதுடா அப்படின்னு. சத்தியமாவானே அப்படின்னா, ஆமாடா நிஜமாதான்டா ஃபுல்லாகுது, நீங்க ஒன்றும் பண்ணலையானே. டேய் ஒன்றும் பண்ணலடா, பண்ணா சொல்லியிருப்பேனடா அப்படின்னா. அப்புறம் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்பினா என்னைய, ஓ ஓகே அண்ணன் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அபியை வந்து ஒரு உங்க வீட்டு பையன் மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க அபியை வந்து எடுத்து கொண்டு போவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ அவன் அடுத்து பண்ற படங்களும் சரி எல்லாமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுவான். டெஃபினட்டா அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணுவான், அதுல எந்த டவுட்டும் இருக்காது. அண்ட் ஷானையா அவர் வந்து எனக்கு good night lover, tourist family 3 படமும் நான் படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா எப்பவுமே அவர் என்ன பண்ண போறாரு அடுத்தது அப்படிங்கிற மாதிரி தான் நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணுவேன். ஸோ அதே ஒரு விஷயத்த தான் வித் லவ்க்கும் சொல்லிட்டு இருந்தேன். அவர் எப்பவுமே நான் எதுக்குமே சொல்லாதவர், இந்த படத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க பாருங்க அப்படின்னாரு. போய் பார்த்தா நானும் சௌந்தர்யாக்கும் வந்து அந்த அவுட் பார்த்தோம். அனிஷாக்கு ஒரு தீம் போட்டிருப்பாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், இது நீங்க போட்டீங்களா, உங்களுக்குள்ள அவர் ஒருத்தர் உண்டு, அவரு போட்டாரா? அவருன்னா அவர் நம்புற காட், வேற எதுவும் இல்லை. ஸோ அவரு போட்டாரா அப்படின்ட்டு நானும் மதன் கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அந்த அந்த இதை மட்டும், டேய் எப்படா இந்த மியூசிக் வாங்கினேன் அப்படின்னா, நான் ஒரு உண்மை சொல்லட்டுமானே அப்படின்னா, சொல்றா அப்படின்னு. 10 நிமிஷம் ஆச்சுனே அந்த மியூசிக் போடுறதுக்கு, மிக்சிங்ல வச்சு நடந்துச்சுனே அப்படின்னா. மிக்சிங்ல வச்சா என்னடா சொல்றேன், நான் ஏதோ பயங்கரமா ஏதோ வேலை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இல்லைண்ணே கடைசி 10 நிமிஷத்துல நடந்த விஷயம்னே அது. ஸோ அந்த மேஜிக் வந்து ஷானையாவால மட்டும்தான் முடியும். இன்னைக்கு அவருக்கும் ஒரு மீம் கண்டென்ட் ஒன்று பார்த்தேன், அது அவருக்கும் நான் அனுப்பிச்சு வச்சிருந்தேன்.
அது மேபி நான் மீம் கண்டென்ட் தான், என்னோடது இல்லை. அதில் வந்து போட்டிருந்தாங்க, இளையராஜா சாரை கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ ஸோ ஹாப்பி அதை நான் பார்க்கும்போது. ஸோ அவருக்கு அந்த ஒரு இது இருந்துகிட்டே இருக்குது. அண்ட் என்னோட டீம் விஜய் எம்பி, பாலா, பிரசாந்த், சரத் எல்லாம் இருக்காங்க. சரத் வந்து வந்து நான் அவர் வந்து ஒரு சம்பவக்காரர். ஸோ சரத் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்கான ஒரு விஷயம் பண்ணதே வந்து சரத் தான். அதுல இருந்து தான் இந்த படத்தோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டேக் ஆஃப் ஆச்சுது. அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார். அது எங்களுக்கு மறக்கவே முடியாத ஒரு விஷயம். ஒரு அபி, ஒரு புது டெபியூட் டைரக்டர், ஐ மீன் இப்போ ஹீரோ, அதுக்கப்புறமா அண்ட் மதன் வந்து ஒரு புது பையன். நாங்கள் எல்லாம் டீமாக சேர்ந்து ஒரு பண்ணுறோம். அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து அவரோட கையால் பிளெஸ்ஸிங்ஸால் அதை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்தே இந்த படத்தோட ஹைப்பில் ஒரு எதிர்பார்ப்பு ரொம்ப நல்லா இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அண்ட் பாலா, விஜய் எல்லாம் வந்து லாஸ்ட் ஒரு 20 டேஸ் வந்து அப்படி ஒரு என்ன சொல்றது, எனக்கு வந்து ஒரு 10 கை மாதிரி அவர் பயங்கரமாக வேலை பார்த்தாரு. So I thank Sarath, Bala, Prashanth, Vijay ஐயா எல்லாருக்குமே இந்த நேரத்தில் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் நான். நடித்த எல்லாருக்கும். லிரிசிஸ்ட் மோகன் ஐயா, அவர் வந்து எப்படின்னா ஷான் ஐயா நாங்கன்னா அவர் பயங்கரமா கவிதை எழுத ஆரம்பிச்சிருவாரு. எங்களுக்குன்னு ஸ்பெஷலா எழுதுவார். எப்படி எழுதுறாருன்னுலாம் தெரியாது. நான் திடீர் திடீர்னு கூப்பிட்டு டவுட் கேட்பேன். அதுல இந்த படத்துல கூட ஒரு டவுட் கேட்டிருந்தேன், குரல் இல்லாம கத்துறேன்னு சொல்றாங்களே, என்னது குரல் இல்லாம கத்துறேன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு கூப்பிட்டு கேட்டேன். அப்போ உள்ள இருக்கிற வேதனையை வந்து நம்ம கத்துறோம், ஆனா அது யாருக்கும் வெளியே கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் போனை கட் பண்ணிட்டேன், ஓகே பாய் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அவர் பயங்கரமா யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாரு. Thanks for that. And Saravanan sir ரொம்ப நன்றி சார். எடிட்டர் சுரேஷ், எடிட்டர் வந்து இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன பெரிய படங்கள் பண்ண போறாருன்னு தெரியல. ஸோ அவர் அவ்வளோ ஒரு பொட்டன்ஷியல் உள்ள ஒரு person. Thank you so much Suresh. And Kavya வந்து எங்க திரும்பினாலும் காவியா மோனிஷா தான் இருக்கு. 222 அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. I love you டூங்க, I love you டூங்க அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். பாலாஜி தியேட்டர் விசிட்டுக்கெல்லாம் போகும்போது பாலாஜி சில நேரம் இல்லைன்னா அங்கிருந்து கத்துறாங்க, அனிஷா இருக்காங்க, மோனிஷா இருக்காங்க, பாலாஜி எங்க போனா அப்படின்ட்டு. அப்ப அவ்வளோ பாலாஜி உள்ளுக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு character. Thank you. And Theni sir ரொம்ப நன்றி sir. And last but not least அக்கா தம்பி. இது அந்த ப்ரெஸ் மீட்டு நாங்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் வந்து எல்லாரும் கேட்கறது என்னங்க, அக்கா நீங்க அக்கான்றீங்க அவங்க தம்பின்றாங்க, நீங்க அக்கான்றீங்க அவங்க தம்பின்றாங்க. அபிக்கே அது உள்ள இருக்குதுங்க எனக்கு அப்பதான் தெரியும். ஸோ இது வந்து 10 வருஷம் நட்பு, ஐ மீன் உறவு. நான் 2016-17 இருந்தே நானும் அக்காவும் பேசிக்கும் போது அவங்க என்னை தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க, நான் அவங்க அக்கான்னு தான் கூப்பிடுவேன். அதே விஷயம்தான் இங்க சினிமாலையும் தொடருது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாங்க ரெண்டு பேருமே டிராவல் பண்ற விஷயங்கள்.
ஸோ அக்கா வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் எங்கள் டீமுக்கு, ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட். சில விஷயங்கள் எங்களால் பண்ண முடியாது, அவங்க ஒரு ஃபோன் காலில் பண்ணி முடிச்சுட்டு போயிடுறாங்க. பரபரப்பாக நாங்கள் ஏதாவது சுற்றிட்டு இருப்போம். கடைசி தான் ஏதாவது பிரச்சனைனா கடைசி தான் அக்கா கிட்ட போவேன். அக்கா அப்படிம்பேன், என்ன தம்பி அப்படிம்பாங்க, இது இப்படி இப்படி இருக்குக்கா, சரி வை இந்த வரேன் அப்படிம்பாங்க. சம்பவத்தை முடிச்சுட்டேன் அப்படிம்பாங்க. ஆ சரிக்கா, ஓகேக்கா. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ ஒரு சின்ன விஷயம் நான் இங்கே சொல்கிறேன், மேபி ரொம்ப டைம் எடுத்துக்கல. நான் வந்து 5th standard படிக்கும்போது தான் ஃபர்ஸ்ட்டாக ரஜினி சார் வீடை வந்து முத முதல்ல நான் பார்க்குறேன். அது வரை நான் பார்த்ததே கிடையாது. என்னோட மாமா தான் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது அங்கே கரீம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 வாட்ச்மேன் இருந்தார். அந்த வாட்ச்மேனை நான் 5th ஸ்டாண்டர்ட்லேருந்தே எப்போல்லாம் லீவ் கிடைக்குதோ அப்போல்லாம் ரஜினி சார் வீட்டில் போய் கேட்டில் போய் நிற்பேன். அவர் விரட்டி விட்டுருவாரு, போயிடுங்க இங்கெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டு விட்டுருவாரு. அப்போ நான் 5thல இருந்து 6th 7th 8th 9th 10th 12th முடிச்சுட்டு வரைக்கும் என்னோட வளர்ச்சியும் அந்த வாட்ச்மேன் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஒரு திடீர்னு ஒரு நாள் கேட்டார் என்கிட்ட, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டா நான் சொன்னேன், நான் பைலட்டுங்க, இதுதான் என்னோட பைலட் லைசன்ஸு. ஸோ பைலட்டா அப்படின்னாரு. ஆமா. நீ எத்தனை வருஷமா இங்க வர அப்படின்னாரு. நான் ஒரு 10 வருஷமா வந்துட்டு இருக்கேன். உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னாரு. எனக்கு ஒரு போட்டோ வேணுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி தண்ணி கேன் போட வந்த பையன் மாதிரி அந்த வீட்டுக்குள்ள போனேன் நான். ஸோ போயிட்டு இன்னைக்கு நான் வந்து சௌந்தர்யாக்கா கூட சேர்ந்து நான் ஒரு படம் பண்றதுங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங். இது வந்து நான் எதை சொல்றேன்னா, இதே மாதிரி சினிமால வந்து சாதிக்கணும், சினிமால வந்து ஏதாவது பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி இந்த கேட்டுக்கு வெளியே எத்தனையோ பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், 4 படம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சொல்றேன், சினிமாக்கு உண்மையா இருந்துட்டீங்கனாலே போதும். அந்த சினிமா நம்மளை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதை தாண்டி நான் வேற எதுவுமே செய்யலை. நான் என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப உண்மையா, சினிமாவுக்கு உண்மையா மட்டும்தான் நான் இந்த கதைகள் செலக்ட் பண்றது, இந்த வேலைகள் பார்க்கறது எல்லாமே நான் செஞ்சேன். ஷார்ட்கட் நான் இதுவரை ஃபாலோ பண்ணதே கிடையாது. இவங்களை அட்டாக் பண்ணிட்டு இவங்களை தாண்டிட்டு நம்ம அப்படி உள்ள போயிடலாம் அப்படியெல்லாம் போகிறதே இல்லை. அந்த இன்செக்யூரிட்டிங்கிற ஒரு விஷயத்துக்கே இல்லாம சினிமா நம்ம டேலண்ட், இதை மட்டும் நம்பி நீங்க நடந்துட்டு போயிட்டே இருங்க. டெஃபினட்டா நான் இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னா கண்டிப்பா உங்க எல்லாராலையும் இங்க நிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நம்மளை தாண்டி இவங்க மேல போயிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நமக்கு உண்டான இடம் நமக்கு இருக்கும், அவங்க உங்களுக்கு உண்டான இடம் அவங்க உங்களுக்கு இருக்கும். So thank you so much. நீங்க எல்லாருமே இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்றீங்க. இன்னும் அடுத்தது சௌந்தர்யாக்காவும் எனக்கும் மத்தியில ரொம்ப நிறைய பிளான் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அதுக்கும் உங்க எல்லாரோட சப்போர்ட் வேணும். அவங்க இல்லைன்னா குட் நைட்ல இருந்தே அவங்க எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருந்துட்டு இருக்கிறாங்க.
அவங்க இல்லைன்னா நிஜமா டூரிஸ்ட் ஃபேமிலி இல்லை. அதுதான் ஃபேக்ட், அதுதான் உண்மை. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அவங்களோட சப்போர்ட் அது ரொம்ப பெருசா இருந்தது. திடீர்னு அக்காவும் நானும் ஒன்று சேரலை. அக்காவும் நானும் 10 வருஷமா கூடவே தான் இருந்துட்டு இருக்கோம். என்னோட குட் நைட்ல இருந்து குட் நைட் ட்ரீசரா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லுக்காட்டா இருக்கட்டும், ட்ரெய்லரா இருக்கட்டும், லவ்வரா இருக்கட்டும், எல்லா படத்துலையுமே முதல்ல முதல்ல நான் அவங்களுக்கு அனுப்பி அவங்களோட கமெண்ட்டை தான் நான் கேட்பேன். சில விஷயங்கள் ஒரே கலர்ல இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் யா அக்கா, எல்லாத்துக்குமே நன்றி. உங்களுக்கு நன்றி சொல்ல தேவையே இல்லை நான். Thank you அக்கா, thank you so much. So எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். ஸோ அடுத்ததும் நல்ல ஒரு படங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரெடியாக இருக்கிறோம். அதை நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். Thank you so much. ரொம்ப நன்றி.